Welcome to Thumbs Up. Guru Nanak சுவாமிகள் ஒவ்வொரு ஊராக சென்று மக்களுக்கு உபதேசம் செய்கிறத வழக்கமாக வச்சுருக்காரு. அவரிடம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக மக்களும் அலை அலையாக திரண்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயம் சுவாமிகள் ஆசீர்வாதம் வழங்குறப்ப ஒரு பெண்மணி தன்னுடைய மகனை சுவாமிஜியிடம் அழைச்சிட்டு வந்து, சுவாமிஜி, என்னுடைய மகன் அதிகமாக இனிப்புகள் சாப்பிட்றான், அதனால் அவனுடைய உடல்நிலை பாதிக்கப்படுது, அவனுக்கு நீங்கள் தான் அறிவுரை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு சுவாமிஜி, அம்மா, நான் இந்த ஊரில் பத்து நாட்கள் தங்குவேன், பத்தாவது நாள் அவனை மறுபடியும் அழைச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாரு. ஒன்பது நாட்கள் உருண்டோடினதுக்கப்புறம் அந்த பெண்மணி பத்தாவது நாளை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அன்று பூரண பௌர்ணமி நாள், நல்ல நாளில் தான் சுவாமிஜி வர சொல்லியிருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னுடைய மகனை அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. தன் மகனுக்கு சுவாமிஜி ஏதேனும் மருந்தோ மந்திரமோ செய்வார் என ஆவலோட எல்லாரையும் போல வரிசையில் நிற்கிறாங்க. தன்னுடைய முறை வர்றப்ப அந்த பெண்மணி தன் பையனோட சுவாமிஜிகள் முன்னாடி கை குவித்து நிற்கிறாங்க. சுவாமிஜி சொல்கிறாரு, குழந்தாய், நீ இன்றிலிருந்து இனிப்பை அதிகம் சாப்பிடாதே, உனது உடல்நிலை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணுக்கு தூக்கி வாரி போடுது. தன்னோட மனசுல நினைக்கிறாங்க, இதை அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே, ஏன் பத்து நாட்கள் கழிச்சு வர சொன்னாரு, இதோடைய காரணத்தை எப்படியும் சுவாமிஜியிடம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த பெண்மணி யோசிச்சுட்டே நிற்கிறத பார்த்துட்டு சுவாமிஜி கேட்குறாரு, என்னம்மா வேற ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நான் உங்களை ஒன்று கேட்கணும் சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சுவாமிஜி சொல்கிறாரு, என்னம்மா என்ன விஷயம், தாராளமாக கேள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த பெண்மணி சொல்கிறாங்க, சுவாமிஜி, நான் பத்து நாட்களுக்கு முன்னாடி என் பையனை அழைச்சிட்டு வந்தப்பவே இதை சொல்லியிருக்கலாமே, ஏன் பத்து நாட்கள் கழித்து வர சொல்லி இதை சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இதை கேட்ட சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அம்மா, நீ உன்னுடைய பையனை பத்து நாட்களுக்கு முன்னாடி கூட்டி வந்தப்ப நானே இனிப்பு சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த பத்து நாட்களுக்குள்ளே நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு இப்போ அறவே இனிப்பு சாப்பிட்றத நிறுத்திட்டேன். நானே இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டு மற்றவங்கள சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? அதனால முதல்ல என்னையை திருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யணும்னு நினச்சேன்னு சொல்கிறாரு. சுவாமிஜி உணர்த்திய உண்மையின் உட்பொருளை கேட்ட அந்த பெண்மணி அப்படியே மெய் சிலிர்த்து போய் நிற்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் எப்போவுமே மற்றவங்கள கை நீட்டி குறை சொல்கிறதுக்கு முன்னாடியும், தன்னிலை அறியாமல் மற்றவங்களுக்கு உபதேசம் செய்கிறதுக்கு முன்னாடியும் நாம் சரியாக இருக்கோமான்னு யோசிச்சுட்டு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.